கோவையில் பெகாசஸ் ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தின் புது குதிரையேற்ற அணி அறிமுகம். விரைவில் தேசிய அளவிலான போலோ பிரீமியர் லீக் மற்றும் எக்வஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் நிகழ்வுகளில் பங்கேற்க உள்ளது. வரும் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் கோவையில் நடைபெற உள்ள குதிரையேற்ற விளையாட்டுப் போட்டிகளான போலோ பிரீமியர் லீக் மற்றும் எக்வஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் நிகழ்வுகளில் பங்கேற்க கோவையை சேர்ந்த குதிரையேற்ற விளையாட்டு நிறுவனமான பெகாசஸ் ஸ்போர்ட்ஸ் இன்று அதன் பிரத்யேக குதிரையேற்ற அணியை அறிமுகம் செய்தது. கோவை எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தர், பிஎன்எஸ் குரூப் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் பிரியங்கா சுந்தர் இந்த அணியை அறிமுகம் செய்து வைத்தனர். கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள எஸ்என்ஆர் அரங்கத்தில் நடைபெற்ற இந்த அறிமுக நிகழ்வில் நடிகர் சாந்தனு பாக்யராஜ், சின்னத்திரை பிரபலம் கீர்த்தி சாந்தனு, ஐஎச்எஸ் தமிழ்நாடு அமைப்பின் தலைவர் சக்தி பாலாஜி, எக்ஸ்போ வான் நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் மகேந்திரன் மற்றும் ஒலிம்பிக் குதிரையேற்ற வீரர் இம்தியாஸ் அனீஸ் கலந்து கொண்டனர். இந்த இரண்டு லீக் நிகழ்வுகளில் குதிரையேற்ற விளையாட்டுகளான போலோ மற்றும் ஷோ ஜம்பிங் போட்டிகளில் கலந்து கொள்ள பெகாசஸ் கேரளா எனும் அணி இந்த நிறுவனத்தால் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த அணி தமிழ்நாடு, மும்பை, டெல்லி, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலுங்கானா, கோவா மற்றும் குஜராத் மாநிலங்களை பிரதிநிதித்துவம் செய்யும் அணிகளுடன் விரைவில் போட்டியிட உள்ளது.
பெகசஸ் ஸ்போர்ட்ஸ்ல இருந்து, பிஎன்எஸ் குரூப் பெகசஸ் ஸ்போர்ட்ஸ்ல இருந்து we have launched Kerala டீமுங்க. Polo premier லீக்னு சொல்லி நடக்குது. அதுக்கு வந்து கேரளா டீம் வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணிருக்காங்க. இதுல என்னன்னா பன்னெண்டு டீம் கலந்துக்கிறாங்க. ஷோ ஜம்பிங் அண்ட் போலோ ரெண்டுமே இருக்கு. ரெண்டு கேம்ஸ் இருக்கு. இது வந்து நம்ம கோயம்புத்தூர்ல நடக்க போற ஒரு குளோபல் ஈவெண்ட்டுங்க.
சார், இப்படி ஒரு போலோன்ற ஒரு ஸ்போர்ட் வந்து பப்ளிக் வந்து வந்து அவேர்னஸ் இல்லாம இருக்கு. ஸோ இது எப்படி வந்து கொண்டு போக போறீங்க? எப்படி விதமான ரிசல்ட்ஸ் இருக்கும்னு பாக்குறீங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட் கொண்டு வருது?
அதாவதுங்க, அஹ், இது வந்து கம்ப்ளீட்டா பார்க்கலாங்க. வியூ வியூவர்ஷிப் வந்து கோயம்புத்தூர் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இருக்கும். இது ரெண்டாவது வந்து இண்டிஜினியஸ் ஹார்ஸ் சொசைட்டில இருந்து வந்து பாத்தீங்கன்னா they develop a lot of young riders. அதோட ரைடிங்ல இன்ட்ரெஸ்ட் வந்து நிறைய பேருக்கு கிரியேட் ஆகும். அது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும், இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் ஒரு லீக் வந்துச்சுன்னா. ஸோ அந்த விதத்துல இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இனிஷியேட்டிவா இருக்கும். ப்ளஸ் கோயம்புத்தூர் மக்கள் வந்து நேர்ல போய் they can see it live. அது போக டிவி சேனல்ஸ் பேசிட்டு இருக்கோம். They will also cover it live.
So உங்க டீம் எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க? ஏன்னா நீங்க கம்பீட் பண்ண போறது வந்து குஜராத், நார்த்.